இந்த வீடியோல மேக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போறோம். கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமன் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட ரெண்டு விதமான வீட் இருக்கு. ஒரு பக்கம் வீட் வந்து எயிட் கேஜி இருக்கு, இன்னொரு பக்கம் வீட் வந்து டுவெல் கேஜி இருக்கு. இது ரெண்டையும் அவர் மிக்ஸ் பண்ணிடுறாரு. மிக்ஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி கேஜி ஆயிரும். ஓகேவா? இந்த ரெண்டு வீட்டோட காஸ்ட் பிரைஸுமே வேற வேற. அதுக்கான ரேஷியோ கொடுத்துருக்காங்க த்ரீ is to டூன்னு. இந்த டுவெண்ட்டி கேஜியை அவர் செல் பண்ணும்போது அவருக்கு ப்ராஃபிட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சுட்டு நம்மளை என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க அப்படின்னா, ஒன் கேஜி ஆஃப் செல்லிங் பிரைஸுக்கும் ரெண்டு விதமான வீட் இருக்குல்ல, அதுல ஹையர் பிரைஸ் இருக்க வீட்டோட ஒன் கேஜிக்கும் ரேஷியோ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துடலாம். ரேஷியோ தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா selling price of one K G அப்படின்னு சொல்றாங்க. இந்த side superior wheat cost price of one K G இதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Selling price of one K G ratio superior wheat அப்படின்னா ரெண்டு விதமான வீட் இருக்குல்ல, அதுல எது காஸ்ட் பிரைஸ்ல ஐயோ அதான் சுப்பீரியர் வீட். ஓகேவா? அந்த வீட்டோட ஒரு கேஜிக்கும் ரேஷியோ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் கேளுங்க, கண்டிப்பா புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ரேஷியோ அவங்களே கொடுத்துருக்காங்க. காஸ்ட் பிரைஸோட ratio three is to two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நான் த்ரீ எக்ஸ் டூ எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ரேஷியோல இருந்து எப்பயுமே அப்படிதான் நம்ம எடுப்போம். த்ரீ எக்ஸ் டூ எக்ஸ் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இந்த வீட்டோட ஒன் கேஜி பிரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ், இந்த வீட்டோட ஒன் கேஜி பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ். இதுல மொத்தம் எயிட் கேஜி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல மொத்தம் டுவெல் கேஜி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டையும் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணாதான் ரெண்டையும் சேர்த்து நம்மளுக்கு காஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். Twenty four X plus twenty four X equal to forty eight X. அப்போ காஸ்ட் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் எக்ஸ். அடுத்து நம்ம செல்லிங் பிரைஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஃபார்ட்டி எயிட் எக்ஸ் அப்படிங்கிறது காஸ்ட் பிரைஸ். ப்ராஃபிட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செல்லிங் பர்சன்டேஜ் என்னவா இருக்கும்? Hundred and twenty five percentage இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கே இருக்கு. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் நம்ம ஆட் பண்ணணும். Plus Forty eight x into twenty five by hundred. மொத்தம் hundred and twenty five percentage வரணும். இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு, இதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இங்கே ஆட் பண்ணிட்டோம். ஓகேவா? இதான் வந்து selling price. Twenty five ones are twenty five fours are four ones are four twelves are. So forty eight x plus twelve x equal to sixty x. இதான் வந்து செல்லிங் ப்ரைஸ். ஸோ நம்மளுக்கு செல்லிங் ப்ரைஸோட ஒன் கேஜி தான் வேணும். ஸோ செல்லிங் ப்ரைஸ் பை மொத்தம் இருக்கிறது டுவெண்ட்டி கேஜி அடித்தோம்னா த்ரீ எக்ஸ் அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இந்த சைடு வந்து த்ரீ எக்ஸ் இஸ்ட்டு. அடுத்து இந்த சைடு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். சுப்பீரியர் வீட்டோட காஸ்ட் ப்ரைஸ் ஒன் கேஜி. இது ரெண்டுல எது அதிகம்னு பாருங்க, இதுதான் அதிகம். ஸோ இந்த சைடு என்ன வரும்? த்ரீ எக்ஸ் அப்படின்னு வரும். ஒன் கேஜி தான், ஒன் கேஜியோட ப்ரைஸ் தான். ஓகேவா? ஸோ என்ன பண்ணலாம்? த்ரீ எக்ஸையும் த்ரீ எக்ஸையும் அடிச்சிடலாம். ஒன் is to one அப்படின்னு தான் கிடைக்கும். ஒன் is to ஒன்று தான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.